பிள்ளை இன்னைக்கு வேலைக்கு யாரும் வரலவா, ஃப்ரீயாக சுற்றலாம். இரு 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 இரு, ஜாலியாக சுற்றலாம் இன்னைக்கு. இருடா இரு. ஏ முன்னாடி வாடா. அவுத்து விட வேணாமா? வா குளிச்சுக்கலாம். அப்படியே அங்கே ஒருத்தர் இல்லை, அங்கெல்லாம் போகக்கூடாது. இங்கே வா குளிச்சுக்கலாம், வா குளிச்சுக்கலாம், வா குளிச்சுக்கலாம்டா. வெயில் அடிக்குது, வா குளிச்சுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம், அப்படியே வா குளிச்சுக்கலாம், வா. குளிக்க மாட்டியா? குளிச்சுக்கலாம்டா. இங்கே வேறு வெயில் மண்டே பொழக்குது, வா. மோட்டர் போட்டுட்டு வா. மோட்டர் போட்டு தான் குளிப்பியா? மண்ணில் தண்ணி ஊற்றவா? போதுமா? என்ன ஊற்றவா? ஏய் அதை குடிக்கக்கூடாது. போதுமா? இன்னும் தண்ணி ஊற்றவா? இன்னும் வேணுமா? குடத்தண்ணி ஊற்றுட்டா? கொஞ்ச நேரம் குளிச்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் கூலிங்காக இருக்கும். ஆ பாவமா பாவமா. இந்த மூஞ்சி எப்படா வச்சிருக்க? அடி பாவமா. இங்க அப்பாவியாட்ட எப்படி மூஞ்சி வச்சிருக்க நீ? அப்பா அவுத்து விட்டு போலியா? அப்பா அவுத்து இல்லையா? அவுத்து இல்லையா? வெயில் அடிக்குதா? குளிச்சுக்கலாம்ல? ஆ குளிக்கலாமா? மோட்டர் எடுத்து விட்டாமா? டேய் காலுக்குள்ளே போகக்கூடாது. இன்னைக்கு ஜாலி. எப்படி இங்கே பாரு, இன்னைக்கு jolly jolly. High five high five high five. Good bye இல்லை, ஹை ஃபை ஹை ஃபை. மாட்டியா மாட்டியா? ம் அடி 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 அடி.
நீ முத்தம் கொடுக்குறியா? நீ ஒன்றும் முத்தம் கொடுக்க வேணாம். ஏய், கொய்ய வாய்க்குள்ள வைக்கிறா. பல்லக்கான பறிச்சிடாத, உங்களோட கொஞ்சிட்டு விளையாண்டுட்டு இருந்து. உனக்கு மாதிரி எனக்கு ஊசி போடணும் வாக்கு. பையன் இன்னைக்கு வேலைக்கு ஆளு வராதனால குசி. ஏன் அப்படிதானே? குசியா? குசி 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 குஜியா இருக்கீங்க. சரி விளையாடு. டாட்டா, படுத்துரு அங்கேயே.